கிரேக்க தத்துவ ஞானி சாக்ரடீஸ் இவ்வாறு சொல்கிறார், உன்னையே நீ அறிவாய் என்று சொல்கிறார். இந்த உலகத்தில் ஒரு மனிதன் தன்னை மட்டும்தான் முழுமையாக அறிந்து கொள்ள முடியும், அதுவும் ஓரளவுக்கு தான். தத்துவ ஞானி ஓசோ மிகவும் தெளிவாக சொல்கிறார், மனிதன் தன்னையும் சுற்றுப்புறத்தையும் நிதானமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அவன் தன்னை முழுவதுமாக அறிந்து கொள்ள முற்படுகிற போது தன்னை அன்போடு ஏற்கும் மனநிலை அவனுக்கு வேண்டும் அப்படின்றார். ஏன்னா நிறைகுறைகள் இருக்கும், பலவீனங்கள் இருக்கும், எல்லாவற்றிற்கும் மத்தியிலும் தன்னை ஏற்றுக்கொள்ளுகிற மனநிலை அவனுக்கு வேண்டும் என்று ஓசோ சொல்கிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, நம்மை முழுமையாக அறிந்து கொள்ள முடியுமா? என்னை நான் யார் என்று அறிந்து கொள்ள முடியுமா? பல நேரத்தில் அந்த கவலை நமக்கு இல்லை. என்னை பற்றி நான் அறிந்து கொள்கின்ற பக்குவம் நமக்கு இல்லாமல் போய்விட்டது. என்னை பற்றி அறிவது என்பது கடவுள் மட்டுமே. கடவுள் எல்லாவற்றையும் அறிந்து வைத்திருக்கிறார். திருப்பாடல் 139 இவ்வாறு சொல்கிறது, ஆண்டவரே, நீர் என்னை ஆய்ந்து அறிந்திருக்கிறீர், நான் அமர்வதையும் எழுவதையும் அறிந்திருக்கிறீர், என் நினைவுகளெல்லாம் தொலைவிலே உய்த்துணர்ந்திருக்கிறீர், நான் நடப்பதையும் படுப்பதையும் நீர் அறிவீர், என் வழிகளெல்லாம் உமக்கு தெரிந்தவையே என்று திருப்பாடல் அருமையாக சொல்கிறது. அன்புக்குரியவர்களே, கடவுள் எல்லாவற்றையும் அறிந்தவர். நாம் நம்மை அறிய முயற்சிக்கிறோமா, முற்படுகின்றோமா? பல நேரத்துல நாம் நம்மை அறிவதை விட பிறரை அறிவதில் மிகவும் அக்கறை காட்டுகிறோம், ஆர்வம் காட்டுகிறோம். அடுத்தவன் என்ன பண்றான், ஏது பண்றான், என்ன செய்யறான், அவனுடைய குறைபாடு என்ன, பலவீனம் என்ன, அடுத்தவர்களை பற்றியே அறிந்து கொள்வதற்கு முற்படுவதால் தான் நமது குறைகள், நம்மை நிறைகள் நமக்கு பல நேரத்தில் தெரியாமல் போய்விடுகிறது. என்னுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன என்று தெரியாமல் போய்விடுகிறது. ஏன்னா நான் அடுத்தவனுடைய பலவீனத்தை பற்றியே கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். அடுத்தவர்களை குற்றம் சாட்டுவதும் குறை சொல்வதும் மட்டுமே பல நேரத்திலும் வந்து முக்கியமான நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதைத்தான் இன்றைய நற்செய்தியில் சொல்கிறார். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 7 இறை வார்த்தை 3 இவ்வாறு சொல்கிறார், உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை பாராமல் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை நீங்கள் கூர்ந்து கவனிப்பது ஏன்? ஆண்டவர் ஒரு வார்த்தையை ரொம்ப அருமையா போடுறார், கூர்ந்து கவனிப்பது ஏன்? அடுத்தவங்களை பற்றி கூர்ந்து கவனிக்கிறோம். என்னை நான் கூர்ந்து கவனிக்கிறேன்? ஆண்டவர் என்னை ஆய்ந்து அறிந்திருக்கிறார். அதான் கூர்ந்து கவனிப்பது. என்னை நான் முதலில் ஆய்ந்து அறிகிறேனா? என்னை பற்றி அறிய முயற்சிக்கிறேனா? என்னை பற்றி நான் அறிய முயற்சிக்கிற போது எனது பலவீனங்களின் கண்களுக்கு தெரியும். அதான் ஓசோ தத்துவ ஞானி சொன்னார், உன்னை நீ அறிகின்ற போது உன்னையே நீ அன்போடு ஏற்கும் மனநிலை வேண்டும் அப்படின்னு. அப்ப என்ன, பலவீனங்கள் இருக்கிறது, பாவங்கள் இருக்கிறது, என்னுடைய இயலாமையில் இருக்கிறது, ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது. இவற்றில் எல்லாவற்றிலும் மத்தியிலும் என்னை நான் அன்பு செய்வதற்கு, ஏற்றுக்கொள்வதற்கு நல்ல பக்குவம் வேண்டும் என்று சொல்கிறார். இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, பிறர் குறைகளை விட்டு விடுவோம், பிறர் மரக்கட்டைகளை விட்டு விடுவோம், பிறர் கண்ணில் இருக்கும் துரும்புகளை விட்டு விடுவோம்.
நமது கண்ணில் இருக்கும் துரும்புகளை ஆராய்ந்து பார்ப்போம். என்னுடைய பலம் என்ன, என்னுடைய பலவீனம் என்ன, என்னுடைய சக்தி என்ன, என்னுடைய இயலாமை என்ன, நான் எதை செய்ய முடியும், நான் எதை செய்ய முடியாது, எதையெல்லாம் என்னால் இயலும், எதையெல்லாம் என்னால் இயலாது என்று ஆண்டவர் முன்னிலையில் அமர்ந்து எம்மை பற்றி நம்மை பற்றி சுயமாக சிந்திக்கிற போது வாழ்வில் ஒரு சக்தி பிறக்கும். அந்த சக்தி கடவுளுடைய துணையோடு பிறக்கும் என்று நம்புவோம். கடவுளுடைய ஆசீரும் அருளும் நம்மை நிரப்பட்டும். நம்மை அறிந்து கொள்வோம். சாக்ரட்டிஸ் சொல்வதை போல உன்னையே நீ அறிவாய் என்று சொன்ன அந்த வார்த்தை நம்மை அறிந்து கொள்வதற்கு முற்படுவோம். அப்பொழுது வாழ்வில் ஞானம் பிறக்கும். ஞானம் பிறக்கின்ற போது இந்த உலகையும் அறிந்து கொள்வோம், நம்மையும் அறிந்து கொள்வோம், கடவுளையும் அறிந்து கொள்வோம். ஜெபிப்போம். ஆண்டவர் நம்மோடு துணை இருந்து நம்மை காப்பாராக. ஆமென்.